வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பிறப்பு சான்றிதழில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழ் பலாலி காணி விடுவிப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல். டெல்லி பயங்கரவாத தாக்குதல் விசாரணை களத்தில் உள்நுழையும் அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். ஒரு குழந்தைக்கு பிறப்புச் சான்றிதழை வழங்கும் செயல்முறையை நெறிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் அந்த குழந்தை பெறும் தேசிய அடையாள அட்டை எண்ணை அந்த பிறப்புச் சான்றிதழில் சேர்க்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார். பிறப்புச் சான்றிதழ் விநியோகத்தை சீரமைக்கும் நோக்கில் அஞ்சல் துறையுடன் இணைந்து தொடங்கப்பட்ட ஒரு திட்டத்தின் தொடக்க விழாவில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மேலும் அரசாங்கத்தால் திட்டமிடப்பட்ட டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் செயல்பாட்டில் மூன்றாம் தரப்பினர் தகவல்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். தற்போது இராணுவ பயன்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணம் மற்றும் பலாலி பகுதியில் உள்ள தனியார் காணிகளை விடுவிப்பது தொடர்பாக முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த வகையில் காணி விடுவிப்பு விவகாரத்தின் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கூட்டம் ஒன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. குறித்த விடயத்தை பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தேசிய நல்லிணக்க செயற்பாட்டின் பிரதானமாக கருதப்படும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை துரிதப்படுத்தும் நோக்குடனே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. எல்லை மறுசீரமைப்புகளை இறுதி செய்தல், இழப்பீடு செயல்முறையை விரைவுபடுத்தல், விடுவிப்பதற்கான காணி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக இடையூறுகளை தகர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கூட்டத்திற்கு மீன்வளம், நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் ரா சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்கு ஆகியோர் இணைந்து தலைமை தாங்கினர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முப்படை தளபதிகள், பொலிஸ் மா அதிபர் மற்றும் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்துறைகளை சேர்ந்த பிற சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
இந்திய தலைநகர் டெல்லியில் மேற்கொள்ளப்பட்டது ஒரு தெளிவான பயங்கரவாத தாக்குதல் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு அமெரிக்காவும் உதவியளிக்க தயாராக உள்ளதாகவும் அமெரிக்க வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். இதனை சர்வதேச ஊடகங்கள் செய்தி உறுதிப்படுத்தியுள்ளன. எனினும் இந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் இந்தியா மிக அவதானமாகவும் திறமையாகவும் விசாரணை நடத்தி வருவதாகவும் மார்க்கோ ரூபியோ சுட்டிக்காட்டியுள்ளார். டெல்லி செங்கோட்டை எதிரே கடந்த பத்தாம் தேதி இரவு வெடிபொருளை மறைத்து எடுத்து சென்ற கார் ஒன்று வெடித்து சிதறியது. இதன்போது பதிமூன்று பேர் உயிரிழந்ததுடன் இருபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசேட குழுக்கள் நியமிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.